வணக்கம், வாழ்க வளமுடன். மார்ச் 5ஆம் தேதி காலையில் காஞ்சிபுரம் போய் சில கோயில்கள்லாம் பார்க்கணுன்னு ஒரு உந்துதல். அப்படி போயிட்டுருக்கும்போது வந்தவாசி தாண்டி காஞ்சிபுரம் நெருங்கும் தூரத்தில், கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பைக்கில் போயிட்டுருக்கும்போது அந்த கூழமந்தல்னு ஒரு ஊர் பேரே வித்தியாசமாக இருந்தது, கூழமந்தல்ன்ட்டு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சின்ன போர்டு, அதில் 2 ஏரோ மார்க், ஒன்று இந்த டைரெக்ஷன் காமிக்குது, ஒன்று இந்த டைரெக்ஷன் காமிக்குது. அந்த பைக்கில் போயிட்டுருக்கிற ஸ்பீட்லேயே பார்க்கும்போது பேசும் பெருமாள் கோயில்னு ஒரு பேர். பேசும் பெருமாள் கோயில்னு பேரே ஒரு வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்லோ பண்ணி நின்று இந்த பெருமாள் கோயில் எங்கே இருக்குங்கன்னு கேட்டேன். கை காமிச்சாங்க. கொஞ்சம் தூரம் தான், ஒரு 200 மீட்டர் போங்கன்னாங்க. போனேன். அருமையான ஒரு விஷ்ணு ஸ்தலம். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோயில். அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து பல்லவ தலைநகராக இருந்த காஞ்சிபுரத்துலேருந்து நெல்லூர் வரைக்கும் உள்ள இடங்களை ஆண்டு கொண்டிருந்த வேங்கி மன்னர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது தெலுங்கு சோழர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்களோட ஆட்சி காலம் அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்குது. பேசும் பெருமாள்னு என்னங்க பேர் என்ன அங்கே இருந்த ஐயர் அவர்களை கேட்டேன். இது ராஜேந்திர சோழன்ட்ட பெருமாள் பேசி அவருக்கு ஒரு கோயில் கட்ட சொன்னதாக ஒரு ஐதீகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பேச முடியாத, நடக்க முடியாத, காது கேட்காத குழந்தைகளை கூப்பிட்டு வந்து தேங்காயில் விளக்கு ஏற்றி அதை கையில் எடுத்துகிட்டு கோயிலை 9 முறை சுற்றி வந்து வேண்டுதல் வைத்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். தொடர்ந்து 9 வாரம் அப்படி செய்தால் கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா குணமடைவாங்கன்னு சொன்னாங்க. பெருமாள் பார்த்தோம்னா நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாமரை மலரை கையில் ஏந்தி சும்மா அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு கதை ஒன்று சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு இன்சார்ஜாக அந்த காலத்தில் அரசர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு பட்டர் இருந்ததாகவும், அவர் கோயிலுக்காக கொடுக்கப்பட்ட தானமான நிலத்தையும் பொன் பொருள்களையும் தனக்காக ஆக்கி கொண்டு அந்த இடத்துல கோயிலுக்கு செலவுகளாக காசை குறைச்சி பக்கத்தில் இருந்த சுடுகாடில் நிறைய பிணங்கள் வருமா. ஏன்னா இந்த பட்டர் வந்து பெண் குழந்தை பிறந்தால் அதை சாவடிக்கிறதுக்கு ஏதோ மருந்து செஞ்சு கொடுத்து நிறைய குழந்தைகளை கொன்றதாகவும், அவர்களுக்கு பால் தெளிக்க எடுத்து கொண்டு செல்லும் அந்த பாலை பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ததாகவும் படையல் பண்ணதாகவும், அதனால் பெருமாள் வெகுண்டு எழுந்து இந்த ஊரை சபித்ததாகவும் அந்த பட்டனை சாபம் கொடுத்ததாகவும் ஒரு பேச்சு வழி கதை உண்டு. அதை பின்னாடி பிற்காலங்களில் வந்தவங்க பெருமாள் அவங்கள்ட்ட பேசி நடந்ததை சொல்லி கோயில் கட்டுமாறு சொன்னதாகவும் ஒரு கதை சொல்கிறாங்க. அதனால் பேசும் பெருமாள் நானாருன்ட்டு. எப்படியோ குழந்தைங்களை பேச வைக்கக்கூடிய ஒரு மருத்துவத்துக்கு உதவக்கூடிய ஒரு ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. என்ன கண்டிப்பாக இங்கே சென்று வர்றதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போது ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமே. அது ஆன்மீக சப்போர்ட்டாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நலம் ஒன்றே குறிக்கோள். அதனால் இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் ஜஸ்ட்டு தொடங்கின உடனே, பயணம் தொடங்கின உடனே முதல் பார்த்த கோயில். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதை கூட சொல்கிறாங்க. ஸ்ரீ விஜயகண்ட கோபால மன்னர், விஜயகண்ட கோபால மன்னர்ங்கிறவர் 1270 வாக்கில் ஆட்சி செய்திருக்கார் இந்த பகுதியை. அப்போ அவர் பெருமாளுடன் பேசியதாக ஒரு குறிப்புகள் இங்கே கல்வெட்டில் இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு தான் தெரியல. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு பேச்சும் கொடுக்கக்கூடிய ஒரு பெருமாள், பேசும் பெருமாள், சந்தோஷமான விஷயம். முயற்சி செய்து பாருங்கள். காது கேட்காத குழந்தைங்களை கூட்டு போய் பாருங்கள். நடக்க முடியாத குழந்தைங்களை கூட்டு போய் பாருங்கள். ஒரு முயற்சி பேசும் பெருமாளால் நமக்கு அனுகிரகம் நடந்தால் நல்லதே. வாழ்க வளமுடன்.